திருத்தொண்டர் புராணம் என்னும் பெரிய புராணத்திலே கண்ணப்ப நாயனார் புராணத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். கண்ணப்ப நாயனார் பொத்தப்பி நாடு எனும் பகுதியில், அதாவது திருக்காளத்தி மலையைச் சேர்ந்த பகுதியில் தொன்மையான ஊரான உடுப்பூர் என்ற ஊரிலே பிறந்தவர். அதுவும் வேடுவர் குலத்திலே பிறந்தவர் என்று பார்த்தோம். வன்புலி குருளையோடும் வயக்கரி கன்றினோடும் புன்தலை சிறுமகார்கள் புரிந்து உடன் ஆடலன்றி அன்புறு காதல் கூற அணையும் மான் பிணைகளோடும் இன்புற மருவி ஆடும் எயிற்றியர் மகளிர் எங்கும் என்று தொடர்கிறது. அதாவது அந்த ஊர் எப்படி இருக்குமா அப்படின்னா புலிக்குட்டிகளும் இருக்குமா, யானை கன்றுகளும் இருக்குமா, எண்ணெய் தேய்க்காத பரட்ட தலையோட வேடுவ சிறுவர்கள் அவங்களே விரும்பி அது கூட எல்லாம் விளையாடிட்டு இருப்பாங்களாம். அது போலவே அன்பு மிகுதியால ஆசை மிகுந்த தம்மை வந்து சேருகின்ற பெண் மான்களோடு அந்த வேட்டுவ சிறுமிகள் தாம் இன்புற்று அவற்றை தழுவி விளையாடி கொண்டிருப்பர் அப்படிங்கிறாரு. இங்கே ஒரு குறிப்பு இருக்கிறது. இந்த பாடலை நாம் ஏன் கட்டாயம் படிக்கணும் அப்படின்னா, இங்க இந்த வேடுவ குலத்தின் தன்மை, அந்த சிறுவர்கள் எப்படி இருக்கிறார்கள், சிறுமியர் எப்படி இருக்கிறார்கள் என்பதை இங்கே காட்டுகிறார். வேடுவ குலம் என்பது ரொம்ப ரஃப் அண்ட் டஃபா இருப்பாங்க அப்படிங்கிறது மட்டும் இல்லையா, வேடுவ குழந்தைகள் எல்லாம் என்னத்தோடெல்லாம் விளையாடுறான்னு சொன்னாரு, யானை குட்டியோட புலி குட்டியோட எல்லாம் விளையாடுவான் அப்படின்னா, பெண் குழந்தைகள் என்ன செய்யறாங்களா, மான்களோடு அன்போடு விளையாடுகிறார்கள். அப்போ அந்த குலமானது எப்படி வீரத்திற்கு பெயர் பெற்றதோ அப்படியே அன்புக்கும் பெயர் பெற்றது அப்படிங்கிறத இங்க குறிப்பால உணர்த்துகிறார் சேக்கிழார் சுவாமிகள். அப்படிப்பட்ட வேடுவ குலத்திலே ரெண்டு பேர் இருந்தாங்க தலைவர்கள். தலைவருடைய குடும்பம் எப்படி இருந்தது அப்படின்னா, அவர் அவர்கள் இருவருக்கும் குழந்தை இல்லை அப்படிங்கிறாரு. நாகன் அப்படிங்கிறவர் தான் வேடருக்கு அதிபதி. வேடருக்கு அதிபதியான நாகன் ரொம்ப வயசாயிருச்சு அவருக்கு. வயசான பிறகும் அவள் அவருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படவில்லை. அவருடைய மனைவி தத்தை. தத்தைக்கு இதிலே ரொம்ப மன வருத்தம் இருக்கிறது. இறைவனை இறைஞ்சி நிற்கிறாள். இதுதான் முதல்ல அவங்க ரெண்டு பேருடைய பின்புலம். அரும்பெறல் மறவர் தாயத்து ஆன்ற தொல் குடியில் வந்தாள் இரும்புலி எயிற்று தாலி இடையிடை மனவு கோத்து பெரும் புறம் அலைய பூண்டாள் பீலியும் குழையும் தட்ட சுரும்புறு படலை முச்சி சூர் அரிப்பிணவு போல்வாள். தத்தை எப்படிப்பட்டவள், எப்படி இருக்கிறாள் அப்படிங்கிறத சொல்றாரு. எப்படின்னா, வேடுவர் குலத்திலே ரொம்ப பழமையான மரபிலே பிறந்தவள் நாகனின் மனைவியான தத்தை, திண்ணனின் அம்மா. அவள் என்ன செஞ்சிருக்காளாம், புலிப்பல் அதுல தாலி போட்டிருக்காளாம், சங்கு மணிகள் அதுல கோத்திருக்காளாம். அப்படி முதுகு பகுதியில அசைஞ்சு ஆடுற மாதிரி அவளுடைய அந்த இதை தொங்க விட்டுருக்காளாம். மயிர்பீலி அதையும் வச்சிருக்காளாம். இப்படி எல்லாம் அவளை அழகுபடுத்தி கொண்டிருப்பது அந்த பொருள்கள் மட்டுமல்ல, அவ பெண் சிங்கம் போல அப்படி ஒரு கம்பீரமான தோற்றத்தோட இருக்கிறதுனாலேயே அவ அழகா இருந்தா அப்படின்னார். இப்படியெல்லாம் இவங்க ரெண்டு பேரும் ஒருவருக்கொருவர் அன்புடையவர்கள். ஆனாலும் குழந்தை பாக்கியம் இல்லைங்கிறதுனால செவ்வேள் முருகவேள் முன்றில் சென்று பரவுதல் செய்து நாளும் பாராய் கடன் நெறியில் நிற்பார். ரெண்டு பேருமே வழிபாடு அப்படிங்கிறதுல குறைவே வைத்ததில்லை. அவங்க மலை பிரதேசத்திலே வாழ்கிறவர்கள், அதனால மலைக்கு இறைவன் யாரு? முருகப்பெருமான் தானே. அதனால முருகனை வந்து அவ்வளவு பெருமையாக வணங்குகிறார்கள், நம்பிக்கையோடு வணங்குகிறார்கள். நம்பிக்கை என்றைக்குமே பொய்த்து போகாது என்பதை நிரூபிப்பதற்காகவே முருகப்பெருமான் அருள் செய்கிறான். கானவர் குலம் விளங்க தத்தைபால் கர்ப்பம் நீட ஊனமில் பலிகள் போக்கி உருகடன் வெறியாட்டோடும் ஆன அத்திங்கள் செல்ல அளவில் செய் தவத்தினாலே பால்மதி உவரி ஈன்றால் என்ன மகப்பயந்த போது அப்படிங்கிறாரு. குறிஞ்சி நிலத்து மக்களுக்கு அவர்களுக்கு நற்கதி கொடுக்கறதுக்கு யார் வந்தாங்க அப்படின்னா தத்தைக்கு மகன் வந்தான் அப்படிங்கிறாரு. அந்த மக்களுக்கு ஒரு குறைவும் நேராதவாறு அவர்களை காப்பதற்காக தெய்வங்களுக்கு பலிகளையெல்லாம் கொடுத்து வெறியாட்டெல்லாம் நிகழ்த்தி அவங்க சரியாக அந்த வழிபாட்டை செய்து கொண்டே வருகிறார்களே. அப்படி செய்து கொண்டு வரும்போது நிறைவேற்றி வைக்கும் போது அவங்க பத்து மாதம் கழித்து அந்த முற்பிறவி பய அதையாவது தவப்பயன் அப்படின்னு சொல்லுவோமே, அப்படி தவப்பயனாலே இங்கே ஒரு சந்திரனே உலகத்திற்கு ஈன்ற கடல் அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி தத்தை ஒரு மகனை ஈன்றெடுத்தாள். சரி, ஒரு மகன் பிறந்து விட்டான். எப்படி இருக்கான்? அறுவரை குறவர் தங்கள் அகன்குடி சீரூர் ஆயம் பெருவிழா எடுத்து மிக்க பருங்களி கூறுங்காலை கருவறை காளமேகம் ஏந்தியது என்ன தாதை பொறுவரை தோள்கள் ஆற புதல்வனை எடுத்துக்கொண்டான். தாதைனா அப்பா. அப்பா என்ன செஞ்சானா, அந்த குழந்தை பிறந்துருச்சு. குழந்தைய பார்த்த உடனே அவனுக்கு ஆவல் பொங்கி கொண்டு வருகிறது, பாசம். ஏதாவது காலமெல்லாம் காத்திருந்து ஒரு குழந்தை பிட நமக்கு கிடைக்கும் போது அது பிறந்தவுடன் நமக்கு ஏற்படுற சந்தோஷம் இருக்கே, அதை இங்கே குறிப்பாலே உணர்த்துகிறார் சேக்கிழார் சுவாமிகள். தங்களுடைய மக்கள் எல்லாரும் அந்த ஊர்லயே திரண்டு தன் தலைவனுக்கு மகன் கிடைத்து விட்டானே அந்த சந்தோஷத்தை ஊரே கொண்டாடுதான். அப்படி ஊரே கூட்டமா திரண்டு நிக்குதான், பெருவிழாவாக கொண்டாடி கொண்டு மகிழ்ச்சியாக இருக்கிறார்களா. அப்போ என்ன செய்கிறாரா, ஒரு கரிய மலை மாதிரி இருக்காராம் அவரே.
அப்படி கரிய மலை ஒன்று கருமேகத்தையே தன் மேல அப்படி வச்சுக்கிட்டா எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருந்ததாம் தந்தையாகிய நாகன். அப்படியே மலை போன்ற தன்னுடைய தோள்ல புதல்வனை கைகள்ல அப்படி தூக்கி ஏந்திக்கிட்டாராம். அது பாக்குறதுக்கு மலை கருமேகம் ரெண்டும் சேர்ந்தாப்புல இருந்ததாம். கருங்கதிர் விரிக்கும் மேனி காமரு குழவிதானும் இரும்புலி பரலின் ஓங்கி இரவுளர் அளவே அன்றி அரும்பெறல் உலகம் எல்லாம் அளப்பரும் பெருமை காட்டி தரும் குறி பலவும் சாற்றும் தன்மையில் பொலிந்து தோன்ற அப்படின்னாரு. அந்த குழந்தை எப்படி இருக்கா, அதுவும் நல்லா கருகருன்னு கருப்பா இருக்குதா. கரியதா இருந்தாலும் எப்படி இருக்குதா, அழகா இருக்குதா, அப்படி ஒளி வீசுகிறதாம். கரிய ஒளின்னாரு, அதனால கருங்கதிர் அப்படின்னாரு. கருங்கதிர், கதிர்னா நம்ம எப்படி வெளிச்சம்னா உடனே வெள்ளையாகவோ அல்லது ஒரு சிவந்த நிறத்திலோ தானே நம்ம பார்ப்போம். மஞ்சள் வெயில் என்று கூட நாம சொல்லுவது உண்டு. ஆனா இங்க ஒரு சொல்றாரு கருங்கதிரா, கருப்பா இருந்தது ஆனா அது கதிர் போல ஒளி வீசியது, அப்படி வசீகரமா இருந்தது குழந்தைங்கிறாரு. ஒரு புலிக்குட்டி போல அப்படி நாளுக்கு நாள் அது வளர்ந்து வந்ததா. எப்படி காட்டிலே வசிக்கும் வேடுவர்கள் மட்டுமில்ல, உலகத்தில் உள்ள எல்லாரும் உயர்ந்தோர்கள் எல்லாம் பெறுதற்கரிய எதிர்கால பெருமையை இப்பொழுதே அறிகுறிகளால காட்டிக்கொண்டு அந்த குழந்தை வளர்கிறதாம். அவர் சொல்றாரு புலிப்பரல் அப்படின்னாரு. புலிப்பரல்னா புலிக்குட்டி, புலிக்குட்டி மாதிரி அது வளர்ந்து கொண்டு வருகிறதா. அண்ணலை கையில் ஏந்தற்கு அருமையால் உரிமை பேரும் திண்ணன் என்று இயம்பும் என்ன திண் சிலை வேடர் ஆர்த்தார் புண்ணிய பொருளாய் உள்ள பொருவுயில் சீர் உருவினானை கண்ணினுக்கு அணியா தங்கள் கலன் பல அணிந்தார் அன்றே அப்படின்னாரு. இப்போ அந்த குழந்தையை தகப்பன் ஏந்துகிறான் இல்லையா, தோல்ல ஏந்தினா திண்ணனை தூக்க முடியலையா, திண்ணன் அப்படி திண்ணன்னு இருந்தானா, அதனால அவனுக்கு திண்ணன்னே பேர் வைக்கலாம் அப்படின்னு சொன்னாராம். சரின்னு அவங்களும் திண்ணன் என்றே பேர் வைத்தார்களா. திண்ணன்னு கூப்பிடலாமேன்னு நாகனுக்கு சொன்ன உடனே அவர் உடனே சந்தோஷப்பட்டு பெருமுழக்கம் அதுல சந்தோஷத்துல ஆர்ப்பரிக்கிறார்கள். இது ஏன் இவன் ஏன் திண்ணன் அப்படின்னா, முற்பிறவியிலே செய்த நல்வினை பயனாய் இப்போது வந்து பிறந்திருக்கிறது இப்படி ஒப்பற்ற ஒரு குழந்தை. அதனால கண்ணினை காப்பது போல அவனுக்கு எல்லா அணிகலன்களையும் அணிந்து அப்படியே அலங்காரமா அந்த குழந்தைக்கு பாதுகாப்பாக வேம்பு அதையெல்லாம் கட்டுகிறார்களா, மணிகளை எல்லாம் கட்டுகிறார்களா. அந்த குழந்தை நன் நல்லபடியா இருக்கணும், எந்த காத்து கருப்பும் அதை அடிச்சிடக்கூடாது அப்படின்னு ரொம்ப பார்த்து பார்த்து வளர்க்கிறார்களாம். அப்படி அது குழந்தையும் வளர்ந்து வருகிறது அப்படின்னாரு. அருமையாக வளர்ந்து வருகிறதாம் புதல்வன், அப்படி வளர்கிறானாம். அவனுடைய தாள பருவம் ஜப்பானி பருவம் என்றெல்லாம் சொல்லுகிறோமே, குழந்தை தவழ்வது நடைபயில்வது அப்படின்னு அந்த ஒவ்வொரு பருவத்திற்கும் ஏற்ற சடங்குகளை எல்லாம் செய்து கொண்டு வருகிறாராம் நாகன். அப்படி செல்வம் செல்வாக்கு எல்லாம் அவங்களுக்கு இருந்ததுனால தெய்வங்களுக்கெல்லாம் அப்படி படையல் போடும்போது பெருசு பெருசா ஊரே சாப்பிடும்படியா படையல் போடுறாராம். நாகன் தன் மகனுக்காக அப்படி செய்கிறார். எல்லாம் அப்படி வளர்ந்து வருகிற போது ஒரு வயசு முடிஞ்சுதான். அந்த ஒரு வயசு முடிஞ்சா குழந்தை எப்படி நடக்க படிக்கணும் இல்லையா? அப்படி நடக்க படிக்கும் போது அது ஒரு தளர் நடை நடக்கிறதாம். அதோடைய எப்படி இருக்குன்னா அதுக்கு முடி கொஞ்சம் குறைவா இருக்குது, மென்மையா இருக்கு இல்ல அந்த ஒரு குழந்தையுடைய மென்மையான தலை. அந்த தலையில அந்த அம்மா என்ன செஞ்சாலாம், புலியினுடைய நகத்தையே ஒரு ஆபரணமாக்கி தலையில ஆபரணமாக சூட்டினாளா அவளுடைய அம்மா. அப்படி அந்த குழந்தை வளர்ந்து வருகிறான். முதல் வருஷம் தளர் நடை நடந்தானா, ரெண்டாவது வருஷம் அப்படி ஓடி ஆடி விளையாடினானா. அப்படி விளையாடி கொண்டிருக்கும் போது அப்படியே பாருங்க, அவன் ஒவ்வொன்னுத்தையும் செய்கிற செயல் எல்லாவற்றிலும் அன்பு மிளிர்கிறது அப்படிங்கிறத வளரும் போதே காட்டுகிறார். எப்படி பாருங்க, தன்மலர் அலங்கல் தாதை தாய் மனம் கழிப்ப வந்து புண்ணிய கங்கை நீரில் புனிதமாம் திருவாய் நீரில் உள் நனைந்து அமுதமூறி ஒழுகிய மழலை தீஞ்சொல் வண்ண மென் பவளச் செவ்வாய் குதட்டியே வளரா நின்றார். இப்போ திண்ணன் பேசுகிறானா. பேசும்போது எப்படி இருக்கான் அவன் பேசுற சொல் இருக்கே, அந்த சொல் அவர்களுக்கு எப்படி புனிதமானதாக இருக்கிறது அப்படின்னா, புனிதமானவன் தானே, இறைவனுக்கே பார்வையை தரக்கூடிய அளவுக்கு புனிதம் பெறப்போகிறவன். அதனால அவனுடைய சொல் அப்படி புனிதமானதாகத்தானே இருக்க முடியும். புனிதமான கங்கை நீருக்கு எவ்வளவு பெருமை உண்டோ அதுபோல அவனுடைய வாயில் அவன் பேச பழகும் போது இப்படி எச்சில் வடிகிறதா, அந்த எச்சில் புனிதமான கங்கைக்கும் மேலாகும் அப்படின்னு சொல்றாரு இங்க. அதாவது இங்க திருவள்ளுவர் சொல்லுவாரே, மக்கள் மெய்தீண்டல் உடற்கு இன்பம் மற்ற அவர் சொற்கேட்டல் இன்பம் செவிக்கு அப்படின்னு. அந்த இன்பத்தை அனுபவிக்கிறார்கள் தாயும் தகப்பனும். அதை பார்த்து ஊரே மகிழ்கிறது. இந்த நிலைமையில பொறு புலி பார்வை பேழ்வாய் முழை என பொற்கை நீட்ட பரிவுடை தந்தை கண்டு பைந்தழை கை கொண்டு ஓச்ச இரு சுடர்க்கு ஒரு கண் தீர்க்கும் எழில் வளர் கண்ணீர் மல்கி வருதுளி முத்தம் அத்தாய் வாய்முத்தம் கொள்ள மாற்றி அப்படின்னு போகுது பாட்டு. இந்த பாட்டு மிக முக்கியமான ஒரு பாடல். என்னன்னா, குழந்தை விளையாடுகிறது, பேசுகிறது, ஓடுகிறது, ஓடி ஆடி விளையாடுற குழந்தையா மாறியாச்சு திண்ணன். அப்போ பொம்மை வச்சு விளையாடும் இல்லையா குழந்தை, அப்படி இப்ப இவங்க பொம்மையா என்ன வச்சிருக்காங்களா அப்படின்னா, ஏற்கனவே வேட்டையாடப்பட்ட விலங்குகளை அவர்கள் பாதுகாத்து வைப்பார்கள் இல்லையா, அப்படி ஒரு விலங்கு அதனுடைய வாய் திறந்தாப்புல இருக்குதான். அப்படி ஒரு போலியான பொம்மை இருக்கிறது. அவன் என்ன செய்தானோ அது என்னவோன்ற ஆர்வத்துல அந்த பொம்மையினுடைய போலியாக பக்குவப்படுத்தப்பட்ட அந்த விலங்கினுடைய வாய்க்குள்ள கைய விட்டுட்டானா. அவங்க அப்பா வந்தாராம். வந்து குச்சியை வச்சுக்கிட்டு கொஞ்சம் தழைகளை எல்லாம் கொண்டு அந்த மிருகத்தை அடிப்பது போல பாசாங்கு செய்தாராம். உடனே இந்த குழந்தையால தாங்க முடியலையாம். அப்பா அந்த மிருகத்தை அடிச்சுட்டாரேன்னு அதுக்கு அன்பு பீறிட்டு கொண்டு வந்துதான். அதனால ரெண்டு கண்ணிலையும் கண்ணீர் வடிஞ்சுதான். இதே இந்த இடத்துல அவர் சொல்றாரு, இரு சுடர்க்கு ஒரு கண் தீர்க்கும் எழில் வளர் கண்ணீர் மல்கி அப்படின்னாரு. இரு சுடர் என்ன, இரண்டு சுடர் என்ன சொல்லுவோம், இறைவனுடைய இரண்டு கண்கள் தான் சூரியனும் சந்திரனும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த சூரியனாகவும் சந்திரனாகவும் இவனுடைய கண்கள் இறைவனுக்கு கிடைக்க போகின்றன. அப்படி கிடைக்கவிருக்கின்ற இந்த கண்கள் அப்படின்னாரு. இதுலயே குறிப்பாக சொல்லிவிட்டார். பின்னாலே திண்ணன் என்ன செய்ய போகிறான் என்பது தெரிய வந்துவிட்டது. அப்படி குழந்தை முத்து முத்தா கண்ணீர் சிந்தினானா. அத உடனே அவனுடைய அம்மா என்ன செய்தாளா, தத்தை அவளுடைய வாய் முத்தத்தாலேயே அதை சரி செய்தாளாம். அது முத்தம் தந்து குழந்தையை சமாதானப்படுத்தினாள் அப்படிங்கிறதுக்கு முன்னால இத சொல்லிட்டாரு. எப்படியெல்லாம் திண்ணன் வளர்கிறான், அவனுடைய அன்பு எங்கெல்லாம் மிளிர்கிறது அப்படின்னு. அதே மாதிரி அவன் என்ன செய்கிறான், ஓடி ஆடி விளையாடுகிறான் எல்லா பக்கமும். இப்போ அஞ்சு வயசு ஆயிடுச்சு. அஞ்சு வயசுல அவன் எல்லா இடத்துக்கும் காட்டுல வேடுவ சிறுவர்களோடு அவனும் போய் விளையாடுகிறான். இப்படி சின்ன காடு இருக்குல்ல, காட்டு பகுதிகளுக்குள்ளே போய் என்ன செய்கிறானா, அங்கே இருக்கிற அந்த குட்டிகளோடெல்லாம் விளையாடுகிறானா. கடுமுயல் பரளினோடும் காண ஏனத்தின் குட்டி கொடுவரி குருளை சென்னாய் கொடுஞ்செவி சாபமான முடுகிய விசையில் ஓடி தொடர்ந்து உடன் பற்றி முற்றத்து இடு மரத்திரளில் கட்டி வளர்ப்பன எண்ணிலாத அப்படின்னாரு. இங்கே திண்ணனுடைய மனம் எப்படிப்பட்டது அப்படிங்கிறத சொல்றாரு சேக்கிழார் சுவாமிகள். என்ன சொல்றாரு பாருங்க. அவன் அப்படி காட்டுக்குள்ள போய் விளையாடுறானே, அப்படி விளையாடும் போது முயல் குட்டி, காட்டு பன்றியோட குட்டி, புலிக்குட்டி, அந்த மாதிரி சென்னாயினுடைய குட்டி, இதையெல்லாம் பார்த்தா இது இவைகள் அனைத்துமே மிக வேகமாக ஓடக்கூடிய தன்மை கொண்ட மிருகங்கள். இதை என்ன செய்யறானா, அவன் பின்னாலேயே ஓடி போய் வெறும் கைகளாலேயே அவற்றை பிடித்து கொண்டு வந்து விடுகிறானா. அப்பேற்பட்ட திறம் கொண்டவனாக அவன் இருந்தான் அப்படின்னு அவனுடைய பிசிக்கல் ஸ்ட்ரென்த் என்ன அப்படின்னு சொன்ன சேக்கிழார் சுவாமிகள் கடைசி அடியில என்ன சொல்றாரு பாருங்க. அதையெல்லாம் கொண்டு வந்து என்ன செஞ்சானா திண்ணன். இப்ப வேடுவர்கள் வேட்டையாடுவார்கள். வேட்டையாடுவது எதற்காக? சாப்பிடுறதுக்காகத்தானே. அவர்கள் உண்ணும் உணவுக்காகத்தான் வேட்டையே நடக்கிறது. ஆனா இங்க திண்ணன் என்ன செய்வானா, இந்த குட்டிகளை எல்லாம் பிடிச்சிட்டு வந்துருவானா. வந்து அவன் வீட்டு வாசல்ல நிறைய மரங்கள் இருந்ததா, அந்த மரங்கள்ல கட்டி வச்சு வளர்க்க ஆரம்பிச்சுட்டானா. அவைகளுக்கும் தன்னுடைய அன்பை தருகிறான் அப்படிங்கிறாரு. கட்டி வச்சு எல்லாத்தையும் வளர்க்கிறானா. அப்படி கட்டி வளர்ப்பன எண்ணிலாத அப்படின்னாரு.
எவ்வளவுதான் இருக்குன்னே சொல்ல முடியாதான். தினம் பிடிச்சிட்டு வரதையெல்லாம் கட்டி கட்டி வச்சு அதுக்கு சாப்பாடு போட்டு அவன் வளர்த்து கொண்டிருக்கிறான். வேடுவர்களின் உணவாக வேண்டிய வேட்டை பொருள் இப்போ என்ன ஆயிடுச்சு? அதையெல்லாம் அவன் வளர்த்து கொண்டு வருகிறான், அவற்றுக்கு இவன் உணவிட்டு கொண்டு வளர்க்கிறான். அப்படி அவனுடைய மனமானது அன்புமயமானது அப்படிங்கிறத இங்க குறிப்பால உணர்த்துகிறார். இப்படி இருக்கும்போது அஞ்சு வயசு முடிஞ்சுது, ஆறு வயசு ஆகுது. இப்போ சிலை பயில் பருவம் சேர்ந்தார் அப்படின்னாரு. சிலைனா வில்லு, வில் பயிற்சி எடுத்துக்கொள்ள வேண்டிய பருவம் வந்தது அப்படின்னாரு. உடனே அவங்க அப்பா என்ன செய்தாராம்? மைந்தனாரை நோக்கி தன் தடித்த தோளால் சிந்தை உள் மகிழ புள்ளி சிலை தொழில் பயிற்ற வேண்டி முந்தை அத்துறையில் மிக்க முதியரை அழைத்து கூட்டி அந்த நாள் குறித்ததெல்லாம் மறவர்க்கு சொல்லிவிட்டான். இப்போ யாரெல்லாம் அனுபவம் உள்ள பெரியவர்களோ இந்த வில்வித்தையிலே அவர்களையெல்லாம் அழைத்தாராம் அவங்க அப்பா, என் மகனுக்கு வில்வித்தை கற்றுத்தர வேண்டும் என்பதற்காக. அதுக்கு நாளும் குறித்தார்களா, வில்வித்தை பயில தொடங்க வேண்டிய அந்த நாள், அந்த நாளை எல்லாருக்கும் சொல்லிவிட்டாங்களாம். இந்த செய்தியானது பக்கத்துல இருக்கிற மலைகளின் அந்த மலை குடும்பங்களுக்கெல்லாம் தெரிஞ்சுதா. அந்த மலைவாழ் மக்கள் அப்படி வராங்களாம். எப்படி அவங்க அவங்க மலையில என்ன சிறப்பான பொருள்கள் உண்டோ அதையெல்லாம் எடுத்துக்கொண்டு வருகிறார்களா. இப்படி வந்து புலித்தோலாம், மயில் பீலியா, இன்னும் என்னென்ன பொருள்கள் அங்கே கிடைக்குமோ அதையெல்லாம் எடுத்துக்கொண்டு திண்ணனை வாழ்த்துவதற்காக வந்து கொண்டிருக்கிறார்கள். சரி, வந்தானா மரக்குல தலைவர் என்ன செஞ்சாரா? எல்லாருக்கும் வந்தவங்களுக்கெல்லாம் சாப்பாடா. எப்படி சாப்பாடு? எல்லாருக்கும் நான் வெஜிடேரியன் சாப்பாடு, எல்லாருக்கும் ஊன் மிகுந்த அடிசில் அந்த சாப்பாடை போட்டாரா. அதோட எல்லாரும் கள்ளுண்டு மகிழ்ந்தார்களா. எல்லா வேடுவ வேடுவ பெண்கள் எல்லாம் அங்க நடனமாடினார்களாம், பாட்டு பாடினார்களாம். ஒரே கோலாகலமும் கொண்டாட்டமுமாக இருக்கிறது. இப்படி இவருடைய மகன் ஒரு வேடர் குலத்தின் தலைவன், அவனுடைய மகன் வில்வித்தை பயில போகிறான்னா என்ன அர்த்தம்? இவன் நம்மை காக்க வேண்டியவன், அடுத்தது நம்மை காக்கும் பொறுப்பை ஏற்க போகிறவன். அதனால அவ்வளவு சிறப்பாக அவன் வில்வித்தை பயில்வது கொண்டாடப்பட்டது அப்படின்னாரு. எப்படி செஞ்சாங்களாம்? அதை வந்து ஒரு விழாவாக கொண்டாடினார்களாம். வில் விழானே சொல்றார் அவரு, அந்த வார்த்தையையே பயன்படுத்துகிறார். அப்படி வில் விழா எடுக்க அப்படின்னாரு. எல்லாரும் வந்து அவனுக்கு கையில காப்பு கட்டுகிறார்களாம், அவன் படிக்கணுமே அதுக்காக எல்லாம் பண்ணிட்டு ஒரு பாட்டை இந்த இடத்துல வைக்கிறாரு சேக்கிழார் சுவாமிகள். எல்லாரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பாடல். பான்மையில் சமைத்து கொண்டு படைக்கலம் வினைஞர் ஏந்த தேனலர் கொன்றையார் தம் திருச்சிலை செம்பொன் மேருவானது கடலின் நஞ்சம் ஆக்கிட அவர்க்கே பின்னும் காண ஊன் அமுதம் ஆக்கும் சிலையினை காப்பு சேர்த்தார் அப்படின்னாரு. கையிலே கொடுக்கிறார்களா, கையில் காப்பாக கொடுக்கிறார்களா. எதை? வில்லை. அந்த நிகழ்ச்சியை சொல்லும் போது அவர் சொல்றாரு, இந்த வில் என்பது எப்படிப்பட்டது அப்படின்னா திரிபுரம் எரிப்பதற்காக என்ன செய்தாரு? சிவபெருமான் தன் அழகிய வில்லாக சிவந்த பொன் போன்ற மேருமலையை கை கொண்டார் இல்லையா? அதே மேருமலை தானே தேவர்களும் அசுரர்களும் திருப்பாற்கடலை கடைந்த போது ஆலகால விஷத்தை அப்படி கொண்டு வந்து கொடுத்ததே, அதை என்ன செய்தார்? தானே உண்டார் இல்லையா? அப்படிப்பட்ட எம்பெருமான் சிலையாலேயே தன்னை இந்த உலகத்தை காப்பதற்காக தன்னையே தத்தம் செய்ய தயாரான எம்பெருமான், அவருக்கு ஏதாவது ஒரு விதத்துல நன்றியை சொல்ல வேண்டுமே, அதே மாதிரி இதுக்கெல்லாம் பரிகாரமாக வேண்டுமே அப்படிங்கிறதுக்காக பின்னாளில் திண்ணன் வந்து இவருக்கு இந்த பன்றிக்கறியை பரிசாக தர வேண்டுமே, அதுக்காக அவன் கையிலே அந்த வில் கொடுக்கப்பட்டது அப்படின்னாரு. இறைவனை எப்படியெல்லாம் அவன் அடைய இருக்கிறான், இறைவனுக்கு என்னவெல்லாம் அவன் பரிசு தர இருக்கிறான் அப்படிங்கிறத முதல்லயே அவன் வளரும் பொழுதே சேக்கிழார் சுவாமிகள் சொல்லிக்கொண்டே வருகிறார். எல்லா மலை மக்களும் என்ன செய்கிறார்கள்? அவனுடைய அந்த கொண்டாட்டத்திலே ஈடுபட்டதோடு மட்டுமில்லை, அவனை எல்லாரும் வாழ்த்துகிறார்கள். அப்படி வாழ்த்தி அவன் கையிலே வில்லை கொடுத்து யாருமற்ற ஒரு கானகத்திலே அவனுக்கு வில் பயிற்சி நடைபெறுகிறது. ஏழு நாட்களில் திண்ணன் வில் பயிற்சியை முழுமையாக கற்றுக்கொண்டு விட்டானா. அதை வந்து ரொம்ப பெருமையாக சொல்கிறார்கள். ஏழே நாள் அவன் மிக தெளிவாக வில்வித்தையிலே சிறந்தவனாக ஆகிவிட்டான் அப்படின்னு. அவன் அப்படி வில்வித்தையிலே தேர்ச்சி பெற்ற பிறகு அவனுடைய சுற்றத்தாரெல்லாம் சந்தோஷமா அதை கொண்டாடுறாங்களாம், துணங்கை ஆடுகிறார்களாம், குன்றக்குறவை ஆடுகிறார்களாம், எல்லாம் அப்படி சந்தோஷமா இருக்காங்களாம். அத இங்க சொல்லும் பொழுது சேக்கிழார் சுவாமிகள் ஒரு விஷயத்தை நமக்கு பதிவு செய்வதற்காக சொல்கிறார். பொற்றட வரையின் பாங்கர் புரிவுறு கடன் முன் செய்த விற்தொழிற் களத்தில் நண்ணி விதிமுறை வணங்கி மேவும் அற்றை நாள் தொடங்கி நாளும் அடர் சிலை ஆண்மை முற்ற கற்றனர் என்னையாளும் காணவர்க்கு அரிய சிங்கம் அப்படின்னாரு. அவன் வில்வித்தையை கற்றுக்கொண்டு விட்டான் அப்படின்னு சொன்னா பரவாயில்ல, சிங்கம் போன்ற திண்ணன் வில்வித்தையை கற்றுக்கொண்டு விட்டான் அப்படின்னு சொல்லியிருந்தா பரவாயில்ல. என்ன சொல்கிறார் பாருங்கள், இங்கே சேக்கிழார் சுவாமிகள் தானே பேசுகிறார். இவ்வளவு நேரம் கதை தானே சொல்லி கொண்டு வந்தார். ஒவ்வொரு அடியவரை பற்றி பேசும்போது எவ்வளவோ பெருமையான வார்த்தைகளை எல்லாம் சொல்லி அவங்கள பெருமைப்படுத்தி இருக்கிறார். ஆனா இங்கே சொல்றார் பாருங்க ஒரு வார்த்தை, கற்றனர் என்னையாளும் அப்படின்னார். என்னை ஆட்கொண்டவன் சேக்கிழாரை ஆட்கொண்டாராம் திண்ணன். என்ன காரணத்தினால சேக்கிழார் தன்னை ஆட்கொண்டவன் என்று அப்படி உருகி போறாரு. வேறு எந்த நாயனார் வரலாற்றிலும் உருகாத சேக்கிழாருக்கு திண்ணனுடைய வரலாறு மனதை உருகச் செய்திருக்கிறது. திண்ணன் பால் மாறா காதல் அவருக்கு ஏற்பட்டிருக்கிறது. அதனாலதான் சொன்னாரு, திண்ணன் என்னை ஆள்பவன் அப்படின்னாரு, என்னை ஆட்கொண்டவன் அப்படின்னு சொன்னாரு. ஏன் திண்ணன் தன்னை ஆட்கொண்டவன் அப்படின்னு அவருக்கு தோணிச்சு? நான் இவன் எல்லா அடியவர்களையும் இறைவன் தான் வந்து ஆட்கொள்வான். ஆனா திண்ணனுக்கோ திண்ணன் தான் இறைவனை ஆட்கொள்ள போகிறான். எப்போ ஒவ்வொரு நாயனாரின் சரித்திரத்திலும் முடிவாக நாம் என்ன பார்ப்போம்? ஒவ்வொரு நாயனாரும் தன்னுடைய கொள்கையிலே சிறந்து விளங்கும் போது இறைவன் விடையேறிய பாகனாக அம்மையோடு வந்து காட்சி தந்து வரமும் தருவான். பரிசுகளை அவர்களுக்கு தந்துதானே பழக்கம். ஆனா திண்ணன் கதையில அப்படி இல்ல. திண்ணனே இறைவனுக்கு பரிசு தர இருக்கிறான். திண்ணனே இறைவனுக்கு தன் கண்களால் வரம் தர இருக்கிறான். இறைவனுக்கான ஒளி எங்க இருந்து கிடைக்க போகுதுன்னா திண்ணன் கிட்ட இருந்து தானே கிடைக்க போறது. திண்ணனுடைய கண்களால் தான் இறைவனே இந்த உலகை பார்க்க இருக்கிறான். அப்படி எல்லாரையும் ஆட்கொண்ட இறைவனை திண்ணன் ஆட்கொள்ள இருக்கிறான். அதனாலதான் சொன்னாரு சேக்கிழார் சுவாமிகள், என்னை ஆண்டவன் அப்படின்னாரு, என்னையாளும் அப்படின்னாரு. காணவர்க்கு அரிய சிங்கம். கா இந்த காட்டு மக்களுக்கு வேடுவர்களுக்கு திண்ணன் ஒரு சிங்கம் போன்றவன். ஆனா எனக்கு எப்படிப்பட்டவன் அப்படின்னா என்னை ஆள்பவன் அப்படின்னாரு. இறைவனை எப்படி திண்ணன் ஆட்கொள்ள போகிறான், இறைவனுக்கு எப்படி பரிசில் தரப்போகிறான், இறைவன் திண்ணனின் கண்களால் இந்த உலகை எப்படி காணப்போகிறார், அன்பொழுகும் திண்ணனின் கண்கள் இறைவனின் கண்களாக ஆன பின் இறைவனிடம் ஏற்பட போகும் மாற்றங்கள் என்ன, நாளை பார்ப்போம்.